ஓம் அருள்மிகு வெற்றி விநாயகரை போற்றி. அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் லதா. இன்றைக்கி நாம் சிவராத்திரி வீடியோ நான்கு கால பூஜைகள், நான் பாப்பா லக்ஷனா ரெண்டு பேருமே மேற்கு தாம்பரம் செல்வ விநாயகர் கோதண்டராமர் திருக்கோயில், மேற்கு தாம்பரம், சென்னை ஆறு லட்சத்தி நாற்பத்தி ஐந்து கோயிலுக்கு நாங்கள் சிவராத்திரிக்காக செஞ்சுருந்தோம். கோயிலில் நான்கு கால பூஜைகளும் அவ்வளோ ஒரு சிறப்பாக நடைபெற்று கொண்டு வந்தது. நாங்கள் வீட்டில் நிறைய வேலை, அடுத்த நாள் அமாவாசைன்றதுனால எங்கள் வீட்டுக்கார் வரத்துக்கு நைட்டு ஒம்போதரை மணி மேலே ஆயிடுச்சு. அதனால் முதல் கால பூஜை என்னால் பார்க்க முடியல. ஏன்னா வீட்டில் வேலை தான் எனக்கு முக்கியன்றதை நான் ஏற்கனவே உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். அதனால் ஒம்போதரை மணிக்கு டிஃபன் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு அடுத்த நாளைக்கு அமாவாசைக்கு முன் வாசல், பின்னாடி கேஸ் மேடை, கேஸு இதெல்லாம் நல்லா கழுவி சுத்தம் பண்ணி அடுத்த நாளைக்கு என்னென்னலாம் தேவையோ அமாவாசைக்கு காலையில் நாங்கள் ஒரு ஏழரை மணிக்கெலாம் சாமி கும்பிட்டாகணும் சிவராத்திரிக்கு அடுத்த நாள் காலையில். அதனால் எல்லா வேலையும் நான் ஓரளவுக்கு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நாங்கள் கோயிலுக்கு கிளம்பணும். அதனால் முதல் கால பூஜை மட்டும் நான் எடுத்திருக்க மாட்டேன். ஏன்னா வீட்டில் வேலை அதிகமாக இருந்ததுனால என்னால் இங்கே கோயிலுக்கு சரியான நேரத்துக்கு வர முடியல. நாங்கள் வந்து பார்க்கும்போது ரெண்டு அம்மன் அவ்வளோ அழகாக இருந்தாங்க. எங்களுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. நானும் என் பொண்ணும் அவங்க கிட்ட போய் பேசி பேசி அவங்கள தொட்டு பார்த்தோம். அவங்களும் ரொம்ப எங்கள் கூட அன்பாக இருந்தாங்க. அம்மனை நேரடியாகவே பார்த்த மாதிரி எங்களுக்கு அவ்வளோ சந்தோஷம். லக்ஷனாக்கு தலைகாலே புரியல, எனக்கு அதுக்கு மேலே சந்தோஷம். அங்கே இருந்தவங்கெல்லாம் அந்த அம்மா காலில் விழுந்து கும்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் நான் கேட்டேன், எங்களுக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது, நாங்களும் உங்கள் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கிறோன்னு ஆசீர்வாதம் வாங்கிட்டேன். அதுக்கப்புறமா அம்மன் கூட நின்று நாங்கள் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம். லக்ஷனா வந்து ஃபோட்டோ கூட நிற்கலை. ஏன்னா அந்த அளவுக்கு அம்மனை தத்ரூபமாக அம்மன் நேரில் வந்தால் எப்படி இருப்பாங்க அந்த மாதிரி நாங்கள் பார்த்தோம், தரிசனம் பண்ணோம். எங்களுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்துச்சு. அதுக்கப்புறமா முதல் கால பூஜை முடிஞ்சிச்சு. அப்போதான் இந்த முதல்ல விநாயகர் பாட்டு, முருகர் பாட்டு, அம்மனை வர்ணிக்கிறது அது எல்லாமே தொடர்ந்து அங்காளம்மன், காளியம்மன், இந்த மாதிரி சிவபெருமானுடைய நடனம், கைலாய வாத்தியம்னு நிறைய அற்புதமாக பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறமா வரவங்க எல்லாருக்குமே ஒரு மே எப்படியும் குறைஞ்சது ஒரு ஐயாயிரம் பேருக்கு மேலேயாவது இருந்திருப்பாங்க. பின்னாடி அழகாக சாப்பாடுக்கு ரெடி பண்ணுறதுக்குனே தனியாக அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. எனக்கு கூட்டம் அதிகமாக இருந்ததுனால எனக்கு வீடியோ வந்து அங்கே பூஜைகளையும் அதே மாதிரி அங்கே நிகழ்ச்சிகளையும் எடுக்க தான் எனக்கு சரியாக இருந்துச்சு. அதுக்கப்புறமா எனக்கு கொஞ்ச நேரம் பிரசாதம் கொடுத்துட்ருந்தாங்க. அப்போ அந்த நிகழ்ச்சி வந்து கொஞ்ச நேரம் பிரேக் மாதிரி விட்டுருந்தாங்க. அந்த சமயத்தில் சாப்பாடு வந்து சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா லக்ஷனாக்கும் நான் ஊட்டி விட்டேன். ஸோ எங்கள் ரெண்டு பேருக்கும் நான் வீட்டில் கூட நான் குழந்தைக்கு அதிகமாக ஊட்டினது கிடையாது. ஆனால் கோயிலில் போயிட்டு குழந்தை எனக்கு ஊட்டுறதும் குழந்தைக்கு நான் ஊட்டுறதும் உண்மையிலேயே அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்துச்சு. கோயிலுக்கு அதுக்கு தான் உங்களை நான் போங்கன்னு சொல்கிறேன். கோயிலுக்கு என் குழந்த எனக்கு ஊட்டினதும் என் குழந்தைக்கு நான் ஊட்டினதும் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அதே மாதிரி உங்களுக்கு ஒரு பெரிய சந்தோஷம் கிடைக்கும், நிம்மதி கிடைக்கும். உங்களுக்கு மனசில் குறைகளே இல்லை. எப்படி பேர்டு வந்து நல்லா பறக்குது சந்தோஷமாக ரெக்கையை விரித்து, அந்த மாதிரி உங்களுக்கு ஒரு சந்தோஷமாக நீங்கள் நினைக்கிறதுக்கு நிச்சயமாக உங்களுக்கு பெரிய அருள் கிடைக்கும். நீங்கள் தெய்வத்தோட சன்னிதானத்தில் நீங்கள் மனம் உருகி வேண்டிக்கும் போது நீங்கள் நிறைய பூக்களோ பழங்களோ நிறைய பணமோ இருந்தால் நீங்கள் கொடுங்க. அப்படி இல்லாதவங்க என்றைக்குமே வந்து கவலைப்படாதீங்க. ஏன்னா இறைவன் வந்து நம்மளுடைய ஆத்மார்த்தமான சேவைகளை தான் அவர் எதிர்பார்க்குறாரு. பசியோடு வந்தவங்களுக்கு உங்ககிட்ட இருக்க ஒரு பிடி உணவை நீங்கள் கொடுங்க, நிச்சயமாக அது போதும். உங்கள் எதிரில் வரவங்க, நீங்கள் சந்திக்கிறவங்க, நீங்கள் அன்பாக இருங்க, நாலு வார்த்தை தைரியத்தை சொல்லுங்கள், நம்பிக்கையை கொடுங்க. இந்த அக்கா எனக்கு யாருன்னே தெரியாது, ஆனால் எனக்கு நான் உட்காந்துட்டு இருந்தேன், அபிஷேகம் பண்ண பாலை எனக்கு கொண்டு வந்து எனக்கு கொடுத்தாங்க. நீங்கள் என் கூட ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கோங்கன்னு சொன்னேன். அவங்களும் சந்தோஷமாக எனக்கு ஃபோட்டோ எடுத்துக்கோ அப்படின்னாங்க. எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. முன்பின் தெரியாத உறவுகள் எப்படி நம்ம யூடியூப்பில் நமக்கு லதாக்கா லதாக்கான்னு அவ்வளோ அன்பாக பாசமாக அம்மா அம்மான்னு சொல்கிறீங்களோ, அதே மாதிரியே கோயிலில் போகும்போது இவங்க தெய்வத்துக்காக சேவை செய்கிறாங்க, கோயிலில் நம்ம கோயிலில் நிகழ்ச்சிகள்லாம் எடுத்து யூடியூப்பில் எல்லாரும் பார்க்குற மாதிரி போடுறாங்கன்னு சொல்லி எனக்கு அவ்வளோ ஒரு பெரிய மரியாதை கொடுக்கும்போது, என்னடா இது, இதை விட என்ன பெருசாக நம்மளுக்கு தேவைப்படும் வாழ்க்கையில், வேறு ஒன்றுமே கிடையாதுன்ற மாதிரி இருக்கும். உண்மையிலேயே கோயிலில் இருக்கிற கள்ளங்கபடம் இல்லாத அந்த உறவுகள் நினச்சி பார்க்கும்போது எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்துச்சு. இரவு நாங்கள் கண் முழிச்சோம் எல்லாருமே சேர்ந்து, குறைஞ்சது ஒரு ஆயிரம் பேருக்கு மேலே இருந்திருப்பாங்க. ஆனால் ஒவ்வொரு கால பூஜை நடக்கும்போதும் மைக்கில் அனௌன்ஸ் பண்ணுவாங்க. முதல் கால பூஜை, இரண்டாம் கால பூஜை, மூன்றாம் கால பூஜை, நான்காம் கால பூஜைன்னு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அதனால் நல்ல சாப்பாடு, நிறையா தண்ணி வந்து கேன் கேனாக வச்சுருந்தாங்க. பிரசாதம் வந்தவங்களுக்கெல்லாம் கொடுத்துருந்தாங்க. உட்காரத்துக்கு நிறைய இடங்கள் வந்து வசதி பண்ணி கொடுத்துருந்தாங்க. நம்ம வந்து சொர்க்கத்தில் கைலாயத்தில் இருக்கிற மாதிரி தான் நமக்கு இந்த கோயிலில் நாம் உணர்ந்தோம். உண்மையாலுமே இந்த கோயில் நம்மளுடைய செல்வ விநாயகர் கோதண்டராமர் கோயிலை நாம் தரிசனம் பண்ணுவதற்கு, கோயில் வீடியோலாம் எடுப்பதற்கு நமக்கு அனுமதி கொடுத்த எல்லாருக்குமே மனமார்ந்த நன்றிகளை நாம் தெரிவிச்சுக்கிறோம். கோயில் நிர்வாகம், பொதுமக்கள், பக்தர்கள், உபயதாரர்கள் எல்லாருக்குமே.
என்னோட ஒரு பர்சனலாக என்னோட மனசில் என்ன இருந்துச்சுன்னா, எனக்கு இரவு நம்ம கண்ணு முழிச்சிட்ருக்கோம் அப்படின்ற ஒரு எண்ணமே என் மனசில் இல்லவே இல்லை. எனக்கு அவ்வளோ ஒரு நிம்மதியாக இருந்துச்சு. சிவராத்திரிக்கு நீங்களும் கண் விழிச்சு அந்த பகவானை நீங்கள் தரிசனம் பண்ணுங்க. உண்மையாலுமே உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம், நல்லது, வளர்ச்சி, முன்னேற்றம், உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாகும். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்துமே விலகிடும் அப்படின்றது தான். வேடன் ஒருவன் எதிர்பாராத விதமாக ஒரு புலிக்கிட்ட மாட்டிக்க, அவர் அந்த வேடன் வில்வ மரத்தில் எதிர்பாராத விதமாக ஏறி, நாம் எங்கே தூங்கிட போகிறோம், நாம் இந்த புலி எங்கே நம்மளை கொன்னுட போகுதுன்னு மேலே இருக்கிற ஒவ்வொரு இலைகளாக எடுத்து கீழே சிவபெருமான் லிங்க வடிவத்தில் இருக்காருன்னே தெரியாத அந்த லிங்கத்து மேலே அபிஷேகம் அர்ச்சனை மாதிரி பண்ணிகிட்டே இருக்காரு வில்வ இலைகளால் மரத்து மேலே. அப்போது இரவு முழுக்க கண் விழிச்சு அந்த வில்வ இலைகளை சிவலிங்கத்து மேலே தூவினதுனால அவங்களுக்கு மோட்சம் கிடைத்தது, சிவபெருமானுடைய அருள் கிடைத்தது அப்படின்னு தெரியாம அந்த வேடன் செய்ததற்கே அவருக்கு அவ்வளோ பெரிய பாக்கியம் கிடைச்சதுன்னா, நாம உணர்ந்து தெரிந்து தெளிந்து சிவபெருமானுடைய சன்னிதானத்தை அடைந்து சிவராத்திரிக்கு நாம கண் விழிக்கும் போது நிச்சயமா நமக்கு மிகப்பெரிய பலன்கள் கிடைக்கும். இந்த உலகத்துல நமக்கு என்ன வேணும்? பதினாறு செல்வங்கள் வேணும். நிச்சயமா அந்த பதினாறு செல்வங்களும் அருள் செய்யக்கூடியவராக அருள்மிகு மீனாட்சி சுந்தரேஸ்வரராக இங்கு அருள் பாலிக்கக்கூடிய சிவபெருமான நாம இன்னைக்கு தரிசனம் பண்ணிட்டு இருக்கோம். இந்த அக்கா நமக்கு கோயிலில் தெரிஞ்ச சொந்தம் தான். ஆனந்தபுரத்துல என்னை பார்த்தேன்னு சொன்னாங்க. அவங்க கூட நான் உட்காந்துட்டு இருந்தேன். அவங்களுக்கு டீ வேணுமா காஃபி வேணுமான்னு கேட்டேன், வேண்டான்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறமா நாங்கள் ஒவ்வொரு கால பூஜை முடிஞ்ச பிறகும் சாப்பிட்றதுக்கு குறைவே கிடையாது. அன்ன பிரசாதம் கொடுத்துட்டே தான் இருந்தாங்க. திருப்பதியில் மற்ற கோயில்கள்லாம் எப்படி கொடுப்பாங்களோ அதே மாதிரி தான். அதுக்கப்புறமா முன் கால பூஜைகள் தொடர்ந்து நடைபெற்று கொண்டே வந்துருந்துச்சு. விடிய காலை பூஜைகளுக்கு உற்சவருடைய திருசுற்றோடம் இந்த சிவராத்திரி விழா நிறைவாக முடிவு பெற்றது. உண்மையாலுமே சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் அவ்வளோ ஒரு மன நிம்மதியோடு வந்து பல கஷ்டங்கள் போராட்டங்கள் வாழ்க்கையில் இருந்தாலும் கூட நம்மளுடைய வாழ்க்கையை சிவபெருமான் நிச்சயமாக நமக்கு நல்ல வளர்ச்சியும் சந்தோஷத்தை நிம்மதியை கொடுப்பாரு. நமக்கு இருக்கிற பிரச்சனைகள் துன்பங்கள் எல்லாமே அவர் ஒரு முடிவுக்கு நிச்சயம் கொண்டு வருவார் அப்படின்ற நம்பிக்கையோட எல்லாருக்குமா சேர்த்து நானும் வேண்டிக்கிட்டேன். நானும் குழந்தையும் நான்கு கால பூஜைகள் முடிவுற்ற பிறகு இறைவனை தரிசித்து திருச்சுற்றோடு நாங்கள் கிளம்பிட்டோம். உண்மையாலுமே இந்த சிவராத்திரி விழா எங்களுடைய வாழ்க்கையில் அபரிவிதமான நன்மைகளை கொண்டு வந்துட்டு இருக்கிறாங்க அப்படின்றது தான் உண்மை. நீங்களும் நிச்சயமாக சிவபெருமானை வேண்டி வணங்கி வருகிற சிவராத்திரி நிச்சயமாக நீங்களும் கண் விழித்து இறைவனுடைய அருளை பெறுமாறு அனைவரையும் வேண்டிக் கொள்கிறோம். என் பேர் லதா. நான் எல்லாருக்குமா நான் வேண்டிக்கிட்டேன். எல்லாருக்கும் நல்லா இருக்கணும், என்னுடைய பிரார்த்தனைகளும் நிறைவேறணும். நீங்கள் படுற கஷ்டத்துக்கு, நீங்கள் உழைக்கிற உழைப்புக்கு நிச்சயமாக இறைவன் மிகப்பெரிய பலனை என்னைக்காவது ஒரு நாள் நிச்சயம் தருவார், ஏமாற்ற மாட்டார் அப்படின்றது தான் சத்தியம். நீங்கள் உண்மையாக நீங்கள் உழைங்க, கஷ்டப்படுங்க, போராடுங்க. யார் உங்களை கேவலப்படுத்தினாலும், யார் உங்களை அசிங்கப்படுத்தினாலும், எவ்வளவு பேர் உங்களை அனாதைன்னு சொன்னாலும், நமக்கெல்லாம் இறைவனான சிவபெருமான் எல்லா சொந்தமுமாய் இருந்து நமக்கு வழிகாட்டுகிறார். அருள்மிகு மீனாட்சி சுந்தரேஸ்வரரை இன்றைக்கு நாம் இந்த உலகமே நமக்கு சொந்தமாக கொடுத்துருக்கிற அவரை நாம் தரிசனம் பண்ணிகிட்ருக்கோம். திருச்சுற்று நாம் இன்னைக்கு உற்சவரை தரிசனம் பண்ணிகிட்ருக்கோம். நாம் என்றைக்குமே அனாதை கிடையாது. ஏன்னா சிவபெருமான் இந்த உலகத்துக்கே அப்பனும் அம்மையுமாய் இருந்து அண்ணாமலை உண்ணாமுலை தாயாக இருந்து நமக்கு வழிகாட்டுகிறார் என்பதுதான் உண்மை, இதுதான் சத்தியம். அதனால இறைவன் எம்பெருமான் சிவபெருமான் எல்லோருக்கும் எல்லா நலமும் வளமும் அருள் செய்யக்கூடிய இந்த சிவராத்திரி விழாவை நம்மளுடைய யூடியூப் சேனல்ல நிர்வாகம் மற்றும் அனைவரும் ஒத்துழைப்போடு பதிவிட்டிருக்கோம். நிச்சயமா அனைவரும் பார்த்து தரிசித்து நீங்க இந்த வீடியோஸ் எல்லாத்தையும் பார்க்கும்பொழுது நீங்க இந்த சிவராத்திரி விழால இருந்து நீங்களும் பங்கெடுத்து நீங்களும் கண்விழித்து பார்த்து இறைவனை தரிசனம் செய்து அந்த புண்ணியம் கிடைக்கும். முழு மனதோட இறைவனுக்கு ஒரு ஓம் நம சிவாய நாமம் சொல்லுங்க, ஓம் சக்தி என்ற நாமம் சொல்லுங்க தாய்க்கு. அந்த நாமம் நிச்சயமா நம்முடைய சகல விதமான துன்பங்களிலிருந்தும் தீய சக்திகளிலிருந்தும் நம்மை நிச்சயம் பாதுகாக்கும் ஒரு கவசமாக அமையும் அப்படின்றது தான் நான் தெரிஞ்சுக்கிட்ட உண்மை. எல்லாருக்குமே நான் வேண்டிக்கிட்டேன். எந்த கோயில் போனாலும் எந்த விசேஷம் போனாலும் எல்லாருக்குமே நான் வேண்டிப்பேன். எல்லாருமே நல்லா இருக்கணும்னு வீடியோஸை பாருங்க. பார்த்தீங்கன்னா நிச்சயமா உங்களுக்கு நம்ம சிவராத்திரி விழால கலந்துக்கிட்டோம், இந்த பக்தர்களோட பக்தர்களா நாமும் இருக்கோம். சிவபெருமான் நமக்கு இவ்வளவு ஒரு பெரிய வரத்தை இந்த சிவராத்திரிக்கு நமக்கு கொடுத்திருக்கிறாரு அப்படின்றத உங்களால உணர முடியும். உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலி வேணியன் அழகில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம். ஓம் நம சிவாயம். ஓம் அண்ணாமலையாரை போற்றி. ஓம் சக்தி உண்ணாமலை அம்மா போற்றி.